சிவகார்த்திகேயன் தன்னுடைய முதல் படம் மெரினா, அதில் வந்து சும்மா ஒரு காமெடி கேரக்டர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு கை கொடுத்தது எல்லாமே காமெடி படங்கள் தான். மனங்கொத்தி பறவையாகட்டும், அதுக்கப்புறம் ரிலீஸான வருத்தப்படாத வாலிபர் சங்கமாகட்டும், அப்புறம் ரஜினி முருகன், இந்த படங்களை சொல்லலாம். ஆனாலும் கூட சிவகார்த்திகேயன் ரெண்டு கேட்டகரி படங்கள் பண்ணிட்டு இருந்தார். நம்ம சொன்ன இந்த கிராமத்து ஜாலியான சூரியோடு சேர்ந்து பண்ணுற அந்த காமெடி படங்கள் ஒரு பக்கம், அந்த கேட்டகரியில் தான் இப்போ நான் சொன்ன படங்கள், ப்ளஸ் சீமராஜா, அப்புறம் நம்ம வீட்டு பிள்ளை, இந்த படங்கள்லாம் வரும். மிஸ்டர் லோகல்லாம் கூட அந்த கேட்டகரியில் தான் வரும்னு வச்சுக்கல. படம் ஓடல, அது வேறு விஷயம், பட் கேட்டகரியில் அந்த தான். இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் வந்து நகரத்தில் நடக்கக்கூடிய கொஞ்சம் ஆக்ஷன் கலந்த இளைஞர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு படம். ஏன்னா அவருக்கு வந்து ஆக்ஷன் ஹீரோ ஆகணும்னு தான் ஆசை. அதனால தான் ஒரு பக்கம் வந்து மான் கராத்தே, இன்னொரு பக்கம் வந்து காக்கி சட்டை, ஹீரோ, வேலைக்காரன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர், இந்த மாதிரியான படங்களில் வந்து சீரியஸாக பண்ணார். அதில் தான் வந்து இந்த அமரன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயலான், இதெல்லாம் வரும். இதில் மிக முக்கியமான ஒரு படம், அதாவது ரசிகர்களுக்கும் பிடித்த படமாக இருக்கும், சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு நல்ல வெற்றி படம் அப்படின்னா அது வந்து maaveeran படத்தை சொல்லலாம். mandela இயக்குனர் madonne ashwin இயக்கத்தில் அவர் நடித்த படம். இந்த படம் ஆகா ஓஹோ வெற்றிலாம் கிடையாது, அதே சமயத்தில் தோல்வி படம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு 100 கோடி வசூல் வரல, ஆனாலும் கூட அப்போவே ஒரு 80 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆன ஒரு வெற்றி படம் தான். அதே சமயத்தில் நல்ல படம். சிவகார்த்திகேயன் இருந்து இந்த மாதிரியான ஒரு தனித்துவமான ஸ்கிரிப்டை தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்னு ரசிகர்லாம் சொன்னாங்க. ஸோ ரொம்பவே சிறப்பான படமாக அமைஞ்சுது. இப்போது சிவகார்த்திகேயனை சமீபத்தில் கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி என்னன்னா, சார் உங்களுடைய படங்கள்லேயே நீங்கள் நடித்த படங்கள்லேயே, அவர் ஒரு 30 படம் நடிச்சிருக்காருன்னு வச்சுக்கங்களேன், அந்த 30 படங்களில் உங்களுக்கு பிடித்தமான படம் எந்த படத்தை நாம் சீக்குவல் பண்ணால் நல்லாயிருக்கும், இரண்டாம் பாகம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சிவகார்த்திகேயன் பதில் இதுவாக தான் இருந்துச்சு. என்னன்னா, maaveeran படத்தோட சீக்குவல் பண்ணலான்னு இருக்கேன், maaveeran 2. ஏன்னா நடிச்சதுலேயே ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஸ்கிரிப்ட் நான் ஃபீல் பண்ணுறது வந்து maaveeran தான். ஸோ அது ரொம்பவே பிடிச்சது. ஸோ அதோட இரண்டாம் பாகம் எடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நான் வந்து ரொம்ப நடிக்கிறேன், நடிக்க ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கு maaveeran படம் எந்த அளவுக்கு பிடிக்கும்? maaveeran 2 வந்தால் நீங்கள் அதை எதிர்பார்ப்போடு போய் ரசிப்பீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.